Welcome to Coimbatore I A S Academy. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது eighth standard Tamil. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எட்டாவது இயல் அறம் தத்துவம் சிந்தனை. அதில் ஒன்றே குலம் மெய்ஞான ஒளி. அடுத்தது அறத்தால் வருவதே இன்பம். அதில் அயோத்திதாசர் சிந்தனைகள், மனித யந்திரம், யாப்பிலக்கணம், திருக்குறள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அறம் தத்துவம் சிந்தனையில் ஒன்றே குலம், பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி எட்டு. இப்போ இந்த பாடத்துக்கான குருவினா சிறுவினா பார்க்கலாம். Page number one sixty nine எடுத்துக்கோங்க. அதில் குருவினா ஃபஸ்ட் கொஸ்டின், யாருக்கு யமனை பற்றிய அச்சம் இல்லை? பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி எட்டில் பாடலின் பொருள், அதில் ஃபஸ்ட்டு பேரா மனிதர் அனைவரும், அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து தேர்ட் லைனில் இல்லை, அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ விரும்புபவர் செய்ய வேண்டியது யாது? பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தெட்டில் பாடலின் பொருள், அதில் ஃபஸ்ட் லைனில் பாருங்கள், மனிதர் அங்கிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. குருவினால செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர், மனிதர் அனைவரும் ஒரே இனத்தினர், உலகை காக்கும் இறைவனும் ஒருவனே என்று, ஒருவனேக்கு அப்புறம் என்று நன்றாய் மனதில் நிறுத்த வேண்டும். இது வரைக்கும் தான் குருவினால செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர், வேண்டும் வரைக்கும். சிறுவினா, மக்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டு குறித்து திருமூலர் கூறுவது யாது? Page number one sixty eight எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி எட்டில் பாடலின் பொருள், அது கீழே வந்து ரெண்டு பேரா இருக்குது. அந்த ரெண்டு பேரா ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. சாரி, ரெண்டு பேரா இருக்குது, அதில் செகண்ட் பேரா மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. படங்கள் அமைந்த அதிலிருந்து இறைவனுக்கு சேரும் அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது மெய்ஞான ஒளி, பேஜ் நம்பர் நூற்றி எழுபது. இப்போ இந்த பாடத்துக்கான குருவினா சிறுவினா பார்க்கலாம். Page number one seventy one எடுத்துக்கோங்க. குருவினா ஃபஸ்ட் கொஸ்டின், உண்மை அறி அறிவை உணர்ந்தோர் உள்ளத்தில் நிகழ்வது யாது? பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டி எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டியில் பாடலின் பொருள், அதில் செகண்ட் பேராகிராஃப் பாருங்கள். நீ உண்மை அறிவினை உண உணர்ந்தவர்களின், அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. குருவினால ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து செகண்ட் லைனில் கரை கடந்து பொங்கிடும் கடலாக விளங்குகின்றாய் அப்படின்னு இருக்குது, அது வந்து விளங்குகிறது அப்படின்னு மார்க் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் தான் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது யாது? Page number one seventy.
இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் எழுதுறதுக்கு முன்னாடி மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது அப்படின்னு எழுதிட்டு பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டியில் பாடலின் பொருள், அதுக்கு கீழே ஃபஸ்ட் லைனில் தம் தீய எண்ணங்களை அடியோடு அழித்தவர்கள், அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. குருவினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் தம் தீய எண்ணங்களை அடியோடு அழித்தவர்கள் மனதுள்ளே எழுந்தருளி இருக்கும் உண்மையான அறிவொளி அவனே அப்படின்னு இருக்குது, ஆவான் அப்படின்னு மாற்றிக்கோங்க. அடுத்தது உன் திருவடிகளின் மேல் பற்று வைக்காமல் பணத்தின் மீது ஆசை வைப்பதே ஆகும் அப்படின்னு முடிச்சுக்கோங்க. அது வரையும் தான் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா, குணங்குடியார் பராபரத்திடம் வேண்டுவன யாவை? பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டி எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டியில் பாடலின் பொருள், அதில் வந்து ஃபஸ்ட் லைனில் தம் தீய எண்ணங்களை அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. சிறுவினா ஒன்றுக்கான ஆன்சர். அதிலிருந்து செகண்ட் பேரா முடிகிற வரைக்கும் அருள் செய்வாயாக அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அதுதான் சிறுவினால ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது அயோத்திதாசர் சிந்தனைகள், பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு. இப்போ இந்த பாடத்துக்கான குருவினா சிறுவினா பார்க்கலாம். Page number one seventy six எடுத்துக்கோங்க. அதில் குருவினா ஃபஸ்ட் கொஸ்டின், அயோத்திதாசரிடம் இருந்த ஐந்து பண்புகள் யாவை? Page number one seventy two எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டி டூவில் செகண்ட் பேராகிராஃப் பாருங்கள். நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், உயர்வான பேச்சு, உவப்பான எழுத்து, பாராட்டத்தக்க உழைப்பு. இதுதான் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், ஒரு சிறந்த வழிகாட்டி எவ்வாறு இருக்க வேண்டும் என அயோத்திதாசர் கூறுகிறார்? Page number one seventy four எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டி ஃபோரில் தலைமை தகுதி, அதில் வந்து அந்த பேரால செகண்ட் லைன்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. மக்களும் அவர்த்தம், அதிலிருந்து லாஸ்ட்லேருந்து செகண்ட் லைன் கடைப்பிடிப்பவராக இருக்க வேண்டும், அது வரைக்கும் குருவினால் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. தேர்ட் கொஸ்டின், திராவிட மகாஜன சங்கம் எவற்றிற்காக போராடியது? Page number one seventy five எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டி ஃபைவ்ல திராவிட மகாஜன சங்கம், அது கீழே ஒரு பேரா இருக்குது. அந்த பேராவில் தேர்ட் லைனில் பாருங்கள், சாலைகள் அமைத்தல், அதிலேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. குருவினா தேர்டுக்கான ஆன்சர். அதிலிருந்து அந்த பேரா முடிகிற வரைக்கும் போராடியது அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினால தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அயோத்திதாசரின் இதழ் பணி பற்றி எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி மூணில் இதழ் பணி அப்படின்னு ஒரு ஹெட்டிங் இருக்குது. அந்த ஹெட்டிங் கீழே இருக்க பேரா ஃபுல்லும் மார்க் பண்ணிக்கோங்க. சிறுவினா ஒன்றுக்கான ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு, அதிலிருந்து அந்த பேரா முடிகிற வரைக்கும் வெளியிட்டார் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சிறுவினால ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், அரசியல் விடுதலை பற்றி அயோத்திதாசரின் கருத்துக்கள் யாவை? பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தஞ்சு எடுத்துக்கோங்க.
பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தஞ்சில் அரசியல் விடுதலையும் மக்கள் உரிமையும் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேரா ஃபுல்லும் மார்க் பண்ணிக்கோங்க. அதுதான் சிறுவினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது நெடுவினா, வாழும் முறை சமத்துவம் ஆகியன பற்றிய அயோத்திதாசரின் சிந்தனைகளை தொகுத்தெழுதுக. பேஜ் நம்பர் நூ நூற்றி எழுபத்தி நாலு நூற்றி எழுபத்தி அஞ்சில் இருக்குது. பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி நாலில் வாழும் முறை அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேரா ஃபுல்லும் மார்க் பண்ணிக்கோங்க. நெடுவினா ஒன்றுக்கான ஆன்சர் மக்கள் வாழ வேண்டிய அதிலிருந்து அயோத்திதாசர் கருத்துக்கள் அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட் பேஜில் அடுத்தது அதே பேஜில் கீழே சமத்துவம்னு ஒரு ஹெட்டிங் இருக்குது. அந்த ஹெட்டிங் கீழே உள்ள அயோத்திதாசர் மக்கள் அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து நெக்ஸ்ட் பேஜில் அந்த பேரா முடிகிற வரைக்கும் அயோத்திதாசர் அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் நெடுவினான ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது யாப்பிலக்கணம் பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டு. இப்போது இலக்கணத்துக்கான சிறுவினா பார்க்கலாம். Page number one eighty four எடுத்துக்கோங்க. சிறுவினா அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இருவகை அசைகளையும் விளக்குக. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டு. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டில் அசை அந்த ஹெட்டிங் கீழே உள்ள எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து லாஸ்ட்டில் எடுத்துக்காட்டு கட கடல் கடா கடம் அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின் தலை என்பது யாது? Page number one eighty three எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி த்ரீல தலைன்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்து அது கீழே ஒரு பேரா கொடுத்துருக்காங்க, அதை மார்க் பண்ணிக்கோங்க. அது ஃபுல்லாக அதுதான் செ சிறுவினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின் அந்தாதி என்றால் என்ன? பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி மூணு. பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி த்ரீல தொடை அந்த ஹெட்டிங் கீழே ஃபோர்த் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோர்த் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. அதுதான் சிறுவினா தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின் பா எத்தனை வகைப்படும் அவை யாவை? Page number one eighty three எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி த்ரீல பா வகைகள் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள எல்லாத்தையும் குறிச்சிக்கோங்க. அதுதான் சிறுவினா ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். பா நான்கு வகைப்படும், அதிலிருந்து வஞ்சிப்பா தூங்கல் ஓசை உடையது அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது திருக்குறள் பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி எட்டு. இப்போ இந்த பாடத்துக்கான குருவினா பார்க்கலாம். பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூறு எடுத்துக்கோங்க. அதில் குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எது பெருமையை தரும்? Page number one eighty eight எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி எயிட்டில் ஃபஸ்ட்டு திருக்குறளுக்கான பொருள் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினால ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர்.
காட்டு முயலை வீழ்த்தி அதிலிருந்து செகண்ட் லைனில் பெருமை தரும் அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், நண்பர்களின் இயல்பை அளந்து காட்டும் அளவுகோல் எது? Page number one eighty nine எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி நைனில் சிக்ஸ்த்து திருக்குறளுக்கான பொருள் மார்க் பண்ணிக்கோங்க. அதுதான் இந்த குருவினால் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், இவ்வுலகம் யாரால் இயங்குவதாக திருக்குறள் கூறுகிறது? Page number one eighty nine எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி நைனில் நைன்த் திருக்குறள் அதோட பொருள் மார்க் பண்ணிக்கோங்க. அதுதான் தேர்ட் குருவினாக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், நட்பு எதற்கு உரியது என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? Page number one eighty eight எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி எயிட்டில் ஃபோர்த்து திருக்குறளுடைய பொருள் மார்க் பண்ணிக்கோங்க. அதுதான் ஃபோர்த் குருவினாக்கான ஆன்சர். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.